வணக்கம் நாணய சேகரிப்பாளர்களே, உங்களோட நாணய சேகரிப்பை பூர்த்தி செய்கிறது ஒரு மிகப்பெரிய கனவாக கொண்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அதற்கான காணொளி தாங்க இதுன்னு சொல்லலாங்க. ஏன்னா நிறைய நபர்கள் தங்களோட நாணய சேகரிப்பை பூர்த்தி செய்கிறதுக்காக மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு நாணய கண்காட்சி நடைபெற இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த நாணய கண்காட்சிகளை நிச்சயம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாணய கண்காட்சிகளில் நீங்கள் நிலத்து கூட பார்க்க முடியாத எத்தனையோ வகையான பொருட்களை வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் யூஎன்சி மற்றும் ப்ரூஃப் செட் நாணயங்களாக வெளியிடப்படக்கூடிய ரொம்ப ரேரான 1000 ரூபாய் நாணயங்கள், 800 ரூபாய் நாணயங்கள், 900 ரூபாய் நாணயங்கள்னு இப்படி ஹையஸ்ட் டினாமினேஷன்ல இருந்து ரொம்ப வித்தியாசமான லோயஸ்ட் டினாமினேஷனான 50 ரூபா, 60 ரூபா போன்ற நாணயங்கள் வரைக்கும் வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. பொதுவாக வந்து நீங்கள் கலர்ஃபுல்லான வந்து ஸ்டாம்ப்ஸை பார்த்துருப்பீங்க, அதே போல் கலர்ஃபுல்லான கரன்சிஸை கூட வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் கலர்ஃபுல்லான நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்கள் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட நாணயங்களும் வந்து இங்கே விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. இங்கே எடுத்துக்காட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்மேன் நாணயங்கள்லாம் இருக்குது. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர்மேன் போன்ற எத்தனையோ வகையான நாணயங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. சரி, இதெல்லாம் வெளிநாடுகளில் மட்டும் தான் வெளியிட்டிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. நம்ம இந்தியாவில் கூட வெளியிட்டிருக்காங்க. அதுவும் நிறைய நபர்களுக்கு தெரியாது. இங்கே இருக்கக்கூடிய இந்த நாணயங்களே வந்து பாருங்கள். பொதுவாக இப்படி கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த நாணயங்களை வந்து பார்த்திங்கன்னா நாணயங்கள்னு சொல்லாமல் மெடல்னு வந்து சொல்லாங்க. ஏன்னா இதில் டினாமினேஷன் இருக்காது, அதனால தான் இப்படி சொல்லாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வகையில் வந்து நாணயங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது போக நம்ம ஹையஸ்ட் டினாமினேஷன்னா இப்போ இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த பணத்தாள்களில் 2000 ரூபா பணத்தாள்கள்லாம் ஹையஸ்ட் டினாமினேஷன் சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபாய், 10,000 ரூபாய் போன்ற பணத்தாள்கள்லாம் இருக்குது. அதே போல் பழங்கால 1000 ரூபா பணத்தாள்கள் மிகப்பெரிய லெவலில் வந்து இருக்குங்க. இங்கே இருக்குது பாருங்கள் இந்த பணத்தாள்கள்லாம். இது வந்து தஞ்சாவூர் கோவிலை வந்து பிரதிபலிக்கும் விதமாக வந்து இருக்குங்க. இந்த மாதிரி பணத்தாள்களும் நிறைய பணத்தாள்கள் வந்து விற்பனைக்கு வைக்க இருக்குங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாம்ப்ஸில் ஸ்கொயர் ஷேப்லேயோ ரெக்டாங்கிள் ஷேப்லலாம் வந்து நம்ம ஸ்டாம்ப்ஸை வந்து பார்த்துருப்போம். வித்தியாசமான வடிவங்கள் கொண்ட ஸ்டாம்ப்ஸை வந்து பெரும்பாலும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரி ஸ்டாம்ப்ஸ் கூட வந்து விற்பனைக்கு வைக்க இருக்காங்க. இங்கேயே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பு, டைமண்ட் ஷேப் போன்ற எத்தனை வகையான ஷேப்ஸ் வந்து இருக்கும். பழங்கால இசையை கேட்டு ரசித்த கிராமஃபோன் முதற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வைக்க இருக்காங்க. இப்படி எல்லா வகையான பொருட்களும் ஒரே இடத்துல கிடைக்கக்கூடியதாங்க இந்த போன்ற நாணய கண்காட்சிகள். அதனால் நிச்சயமாக உங்கள் சேகரிப்பை இங்கே வந்தீங்கன்னா பூர்த்தி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் இருக்குன்னே வந்து சொல்லலாம். சரி, இது எங்கே நடைபெறுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான இடத்துலதாங்க நடைபெறுது. அதாவது நம்ம தமிழகத்தின் தலைநகரான சென்னையிலாங்க இந்த நாணய கண்காட்சிகள் நடைபெறுது. பொதுவாக நாணய கண்காட்சிகள் 3 நாள் நடைபெறும். ஆனால் இந்த நாணய கண்காட்சி ஒரு நாளில் நடைபெறுது. அப்போ எந்த லெவலுக்கு பெரிய லெவலில் இருக்கும்னு நீங்களே வந்து பார்த்துக்கோங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் நடைபெறுது. சென்னை நாணய கண்காட்சி 2025 நடைபெறும் இடம் ஹோட்டல் சுதாயின், 111 பூந்தமல்லி நெடுஞ்சாலை, சென்னை 600084.
எழும்பூர் மெட்ரோ நிலையம் அருகில். நடைபெறும் நாள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 22/6/2025ங்க. பொதுவாக இது போன்ற நாணய கண்காட்சிகளில் நுழைவு கட்டணம் வந்து இருக்காது. அதே தான் வந்து இங்கேயும் இருக்குங்க. ஏன்னா இது போல் இடத்துங்களுக்கு நம்ம குடும்பங்களோடு போகும்போது நிறைய வகையான விஷயங்களை வந்து பேசலாம். நம்ம பழங்காலத்தில் எந்த மாதிரி நாணயங்கள்லாம் யூஸ் பண்ணோங்கிறது அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இது போன்ற நாணய கண்காட்சிகள் பெரும்பாலும் யூஸ் ஆகுங்க. இப்போ நான் சொன்ன எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆங்கிலத்தில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.